ஹாய் நண்பா, நண்பா வெற்றி எடுத்த நண்பர்களுக்கு வாழ்த்துக்கள் நண்பா. நம்ம சேனலில் டியர் லாட்டரியும் கெஸிங் போட்டுகிட்டு இருக்கோம், கேரளா லாட்டரியும் கெஸிங் போட்டுக்கிட்டு இருக்கோம். நம்ம weekly two days three days இந்த நல்லா ஸ்ட்ராங்காக தான் நம்ம வெற்றி எடுத்துக்கிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருந்தேன். அதில் பாருங்கள், எல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போர்டில் மட்டும்தான் நண்பா நம்மளுக்கு உட்காந்துக்கிட்டே இருந்திருக்கு. அதனால நம்மளுக்கு ஆல் போர்டு உட்காரல. அதனால் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான கெஸிங் கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். நேற்று பேட்டர்ன் ஃபுல்லாகவே மாறி இருக்குது. அந்த பேட்டர்னை வச்சு போன வீக்கு பேட்டர்னை வச்சு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். அதாவது இந்த கெஸிங்கில் வர நம்பர் உங்கள் கெஸிங்கில் வந்தால் ப்ளே பண்ணுங்க நண்பா, இல்லைன்னா கெஸிங்கை ஃபாலோ பண்ணுங்க நண்பா. உங்களுக்கு நான் ஈஸியான ஒரு மெத்தடை நான் சொல்கிறேன், அதை படி நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோவை லாஸ்ட்டு மட்டும் பாருங்கள் நண்பா. ஏன்னா நம்ம அதில் வந்து நம்ம முதல் நாள் ரிசல்ட்டை நம்ம போட்டுட்டு தான் அதுக்கப்புறம் பண்ணுவோம். இதில் நம்ம முதல் நாள் ரிசல்ட்டே நம்ம போடலை. அதனால் உங்களுக்கு எப்படின்னா இன்றைக்கி நம்மளுக்கு உட்காந்துருந்ததுன்னா நாளைக்கு உங்களுக்கு டீட்டெயில்ஸாக மெத்தடு சொல்லி தரலான்ட்டு இருக்கு நண்பா. பாருங்கள், பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கெஸிங் பாருங்க நண்பா. ஒரு மணி dear lottery guessing பாருங்கள். ஆல் போர்டு அஞ்சு மூணு ஏபிஏசிபிசி பாருங்கள், அஞ்சு மூணு எட்டு அஞ்சு அஞ்சு ஜீரோ ஒன்று நாலு ஒன்று ஒன்பது ஒன்று அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸிங் பாருங்கள், ஒன்று எட்டு அஞ்சு ஒன் ஒன்று அஞ்சு மூணு ஒன்று மூணு ஆறு மூணு ஜீரோ ஆறு எட்டு ஜீரோ நாலு ஒன்று மூணு ஒன்பது நண்பா. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். போர்டுக்கான கெஸிங் பாருங்கள், ஏ போர்டு ஒன்று எட்டு, பி போர்டு மூணு அஞ்சு, சி போர்டு ஆறு ஒன்பது. நல்லா ஸ்ட்ராங்காக தான் நண்பா எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் போடுற வீடியோக்களை ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்க நண்பா. நீங்கள் போடுற ஒரு ஒரு லைக்கு தான் நண்பா நம்மளுக்கு மோட்டிவேஷன் ஆகும். மெத்தட்ஸ் எல்லாம் வந்து ஈஸியாக எடுக்கிறதுக்கான ஒரு மோட்டிவேஷன் ஆகும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு பாருங்கள் நண்பா. புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்மளுக்கு வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மெத்தட் இருக்குன்னு பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து நம்மளுக்கு வெற்றி தான் அடிச்சுக்கிட்டு இருக்கும். எனக்காச்சும் ஒரு நாள் தான் நண்பா நம்மளுக்கு ஃபுல்லாகவே இதாகும். புதுசாக ஒரு நண்பர்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நண்பா. உங்கள் ஃப்ரெண்டுகிட்டலாம் ஷேர் பண்ணிவிட்டு பார்க்கலாம் நண்பா. மூணு மணி கேரளா லாட்டரிக்கான கெஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு நாலு. எனக்கு வந்து ஒன்று கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதனால நான் ஆறு பவரில் ஆறு எடுத்துட்டேன், நாலு எடுத்துட்டேன் நண்பா. உங்கள் கணிப்பில் இருந்தால் ஒன்று அல்ல நாலு நீங்கள் ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. நான் மூணு நம்பர் கொடுக்குறேன்னு சங்கட்டப்பட்டுக்க வேண்டாம். ஏன்னா எனக்கு வந்து ரெண்டுமே கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கலாம் நண்பா. ஏபிஎஸ்சி பிசிக்கான கணக்கு பாருங்கள், எட்டு ஒன்பது ஆறு ஒன்பது ஒன்று அஞ்சு ஆறு ஜீரோ ஜீரோ அஞ்சு மூணு ஜீரோ. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு டோட்டலாகவே, அதனால இன்றைக்கி கொஞ்சம் தெளிவாக தான் எடுத்திருக்கேன். ஏன்னா பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள், அஞ்சு ஜீரோ எட்டு அஞ்சு ஒன்று மூணு நாலு மூணு ஒன்று ஆறு மூணு ஒன்பது அஞ்சு நாலு ரெண்டு ஆறு ஜீரோ எட்டு. பாக்ஸு போ போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு அஞ்சு ஆறு, பி போர்டு மூணு ஜீரோ, சி போர்டு ரெண்டு எட்டு. நல்லா ஸ்ட்ராங்காக தான் எடுத்திருக்கேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் ப்ளே பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க. நம்ம மெத்தடும் உங்கள் மெத்தடும் ஒரே நம்பர்ஸில் வந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஒரு மெத்தடாக மட்டும் ஃபாலோ பண்ணிட்டு இருங்க நண்பா. ஆறு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஆல் போர்டு ஆறு எட்டு, ஏபிஏசி பிசி பாருங்கள் ஆறு மூணு நாலு மூணு ஆறு ஒன்று ஒன்று எட்டு ஆறு எட்டு ஒன்று ஒன்பது. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஒன்று ஆறு ஏழு அஞ்சு ஒன்பது ஒன்று ஒன்று ஆறு ரெண்டு அஞ்சு நாலு ஒன்று ஒன்று எட்டு ஏழு ஆறு எட்டு ரெண்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்கள். ஏ போர்டு ஒன்று அஞ்சு, பி போர்டு ஆறு நாலு, சி போர்டு ஏழு எட்டு. நல்லா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நம்மளுக்கு மிஸ் ஆகிட்டு இருக்கிறதுனால மெத்தடு போட்டிருக்கேன். இந்த மெத்தடில் அடிச்சதுன்னா அந்த வீக்கு ஃபுல்லாக இதே மெத்தடில் தான் நம்ம அடிக்கும். அதனால் நம்ம மெத்தட்ஸும் உங்கள் மெத்தட்ஸும் சேமாக வருதா என்னென்னு பார்த்துட்டு ப்ளே பண்ணிக்கோங்க நண்பா. இல்லைன்னா ஒரு கெஸ்ஸிங்கை மட்டுமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருங்க நண்பா. பார்க்கலாம் நண்பா. இன்றைக்கி ஒரு வெற்றி எடுக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம தொடர்ந்து மூணு நாள் ஃபுல் பாக்ஸ் வெற்றி கொடுத்தோம். நேற்று நம்மளுக்கு மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி நல்ல ஒரு மெத்தட் தான் எடுத்திருக்கேன், பார்க்கலாம் நண்பா. எட்டு மணி டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஆல் போர்டு ஏழு ஆறு, ஏபிஏசி பிசி பாருங்க ஜீரோ அஞ்சு ஜீரோ ஆறு அஞ்சு ஒன்று எட்டு ஜீரோ மூணு ஜீரோ ரெண்டு அஞ்சு. பாக்ஸுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. அஞ்சு எட்டு ரெண்டு அஞ்சு மூணு ஏழு அஞ்சு ஒன்று எட்டு அஞ்சு எட்டு ஏழு ஜீரோ ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு எட்டு. போர்டுக்கான கெஸ்ஸிங் பாருங்க. ஏ போர்டு அஞ்சு ஜீரோ, பி போர்டு எட்டு ஒன்று, சி போர்டு ஏழு ஆறு நண்பா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏன்னா நேற்று வந்து நம்மளுக்கு பேட்டர்ன் ஃபுல்லாகவே மாறி இருக்கு நண்பா. இது ஒரு டூ வீக்குக்கு முன்ன முன்னாடி உள்ள பேட்டர்னும் போன வீக்கு முன்னாடி உள்ள போன வீக்கில் உள்ள பேட்டர்னையும் வச்சு நான் இந்த மெத்தடில் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டூ வீக்குக்கான மெத்தடை வச்சு தான் நண்பா நான் எடுத்திருக்கேன். அதாவது உங்கள் கணிப்பில் இருந்தால் மட்டுமே ப்ளே பண்ணிக்கணும் நண்பா. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு நாள் போகிற வெற்றி உங்கள் முயற்சியில் தான் நான் கெஸ்ஸிங் போட்டுக்கிட்டு இருக்கேன். நம்ம தினமும் ஒரு வெற்றி கொடுக்கணும், அதனால் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கணும் நண்பா. நல்ல ஒரு வெற்றி எடுக்க என்னோடய வாழ்த்துக்கள் நண்பா. உங்கள் வெற்றி தான் எனக்கும் வெற்றி. Thank you நண்பா. வாட்சிங் ஃபார் வீடியோ நண்பா.